அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாமா லுக்மான் ஹக்கீம் ரஹிமஹுல்லா தன்னுடைய மகனுக்கு அற்புதமான உபதேசங்களை செய்கிறாங்க. அதில் முதலாவது, மன் ஹமல மாலா யதீகு அஜஸ, யார் தன்னுடைய சக்திக்கு மேலே உள்ள விஷயத்தை தூக்கி போட்டுப்பாரோ அதனால் அவர் பலகீனம் ஆயிடுவார். ஒமன் ஆஜப பினப்சிஹி ஹலக்க, யார் தன்னைத்தானே பெரிய ஆளு அப்படின்னு நினச்சாருனாக்கா என்ன ஆகிடும்? ஹலக்க, அவர் அழிஞ்சு போயிடுவார். ஒமன் தகப்பர துல்ல, யார் பெருமை அடிப்பாரோ அவர் இழிவடைந்து விடுவார் என்பதாக சொல்கிறாங்க. அடுத்து சொன்னாங்க, ஒமல்லம் யுஷாவிர் நதிம, நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை ஆலோசனை செஞ்சு செய்யணும். ஆலோசனை இல்லாமல் செஞ்சு சொன்னாக்கா கை சேதப்படுவீங்க என்பதாக சொல்கிறாங்க. ஒமன் ஜாலசல் உலமா அலிம, உலமாக்களோட யார் உட்கார்ந்திருப்பாரோ அவர் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வார். ஒமன் கல்ல கலாமு, யாருடைய பேச்சு குறைஞ்சிருமோ அவர் ஆஃபியத் அடைவார்.